திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எழுபத்து ஒன்பது, மதுரை காண்டம், அன்னக்குழியும் வையையும் அழைத்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலத்தை அடுத்து எட்டாவது படலமாக அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்ற படலம். வேதங்களுக்குத் தலைவனாகிய சோமசுந்தர கடவுள் பூதகணங்களுக்குத் தலைவனாகிய குண்டோதரனுக்கு அவருடைய வயிறு நிரம்பாத அளவு அன்னம் முதலியவைகளை தம் மனையாட்டியாரால் உண்பித்த திருவிளையாடல், அதைத் தொடர்ந்து எம்பெருமாட்டி உண்பித்த அன்னம் முதலியவைகளால் வயிறு நிரம்பாத குண்டோதரனின் வயிறு நிரம்பும்படி அன்னக்குழி தந்தருளி, அதோடு குண்டோதரனினுடைய தண்ணீர் தாகம் தீர்ப்பதற்காக பெரிய நதியான வைகையை அழைப்பித்து உண்பித்த திருவிளையாடலையும் இனி எடுத்துச் சொல்லுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கூறி அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்ற இந்த படலத்தை ஆரம்பிக்கின்றார். திருமாலை ரிஷபமாக உடைய சோமசுந்தர கடவுள் தடாதகை பிராட்டியாரை பார்த்து தமது திருவாய்க்குள் புன்முறுவல் செய்கின்றார். பசியால் வருந்துகின்ற குண்டோதரனின் பசி தீரும் பொருட்டு எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் பூமாதேவியினை திருவுள்ளத்தில் நினைந்து அருளினார். இங்கே குறிப்பிடப்படுகின்ற பூமாதேவி என்பவள் புவன மாது என்று அழைக்கப்படக்கூடிய அன்னபுவனத்திற்கு உரிய அன்னபூரணி ஆவாள். அன்னபூரணி என்ற தன்னுடைய ஒரு சக்தியினை நினைத்து அருளினார் எம்பெருமான். எம்பெருமான் திருவுள்ளம் கொண்ட அந்த அளவிலே ஆன்ம கோடிகள் எல்லாவற்றுக்கும் பல உணவுகளையும் கொடுக்கின்ற அன்ன புவனமாதினை நினைத்த உடனேயே அவள் அங்கே தோன்றி நான்கு அன்னக்குழிகளில் அன்னம் மலை மலையாக எழுந்து வரும்படி செய்தாள். தயிர்க்கடல் ஆனது பூமியின் மத்தியத்தை கிழித்து கொண்டு நான்கு திசைகளிலிருந்தும் ஊற்றெடுத்து ஓங்கி நான்கு குழிகளாய் தோன்றி எழுந்தது. நல்ல சுவையுடைய அந்த தயிரானது வெள்ளிய அரிசியால் அமைந்த அன்னத்தோடு நான்கு குழிகளிலும் பெருகி ஓங்கி பொங்கி எழுந்தது. மலையத்வஜ பாண்டியனாரின் மருமகராகிய சௌந்தர பாண்டியனார் குண்டோதரனை நோக்கி அருளுகின்றார். ஆழ்ந்த பெரிய வயிற்றினையும் இரண்டு பிறைகளைப் போன்ற வக்ரதந்தங்களையும் அக்னி போன்ற செந்நிறம் வாய்ந்த சிகையினையும் பிளந்த வாயையும் எம்பெருமானுக்கு குடைபிடித்து பின்னே வருகின்ற திருப்பணியை செய்கின்ற அந்த ஒப்பற்ற குண்டோதரனை எம்பெருமான் நோக்கி அருளி, உனது பசி நோய் நீங்கும்படி உண்பாயாக என்று கட்டளையிட்டு அருளுகின்றார். குண்டோதரன் உடனே எம்பெருமானை வணங்கி அந்த தயிர் சோற்று குழிகளில் அலைக்கும் கடலை கலக்கும் மத்தை போல தனது கைகளை செருகி அந்த அன்னத்தை வாரி எடுத்து வாயில் போட்டு உண்கின்றார். வேதங்களுக்கு தலைவனாகிய சோமசுந்தர கடவுளுடைய திருவடிக்கீழ் பக்தி செய்து பேரின்பத்தை அடைந்தவர்களினுடைய சஞ்சித வினையானது எப்படி ஒளிந்து போகுமோ அதே போன்று குண்டோதரனின் பசி நோய் அவரை விட்டு ஒளிந்தது, நீங்கியது. அன்னத்தை எடுத்து வாரி வாரி வாயில் போடவும் சரீரமெல்லாம் வயிறு போல பருத்து வீங்கி மலை போல ஆகி அம்மலை விழுந்தது போல பூமி கிழிய விழுகின்றார் குண்டோதரன். தற்பொழுது அவருக்கு தண்ணீர் வேட்கை உண்டானது. அடங்காத தாகம் எழவே அங்கே இருக்கின்ற தண்ணீர் நிலைகளையெல்லாம் தேடுவதற்காக எழுந்தார். தம் கண்ணில் பட்ட நீர்நிலைகளில் இருக்கின்ற தண்ணீரையெல்லாம் குடிக்கின்றார். அன்றலர்ந்த நீலோத்பல மலரும் வாசம் மிக்க தாமரை மலர்களும் வாடும்படி வாவிகளும் ஓடைகளும் குளங்களும் என்ற இந்த நீர்நிலைகளிலெல்லாம் தன் வாய் வைத்து உறிஞ்சி கிணறுகளும் ஆழ்ந்த மடுக்களும் இவையெல்லாமும் நீரின்றி வற்றி போயின. தமது பிராணனைப் போன்ற தலைவரை பிரிந்து வசிக்கும் ஒரு மங்கையைப் போன்று அந்த மங்கை வாடுவது போன்று நீர்நிலைகளெல்லாம் தண்ணீரின்றி வற்றி போயின, வாடிப்போயின. அப்படி இருந்தும் குண்டோதரனின் நீர் வேட்கை சற்றும் நீங்கவில்லை. மிக வருத்தம் உடையவராகி சுரநதியை அணிந்த சடையை உடைய அந்தணனாகிய சோமசுந்தர கடவுளின் திருவடிக்கீழ் வந்து வருந்த அச்சோமசுந்தர கடவுளும் தனது அழகிய ஜட்டாமுடியின் மீது இருக்கும் கங்காதேவியை திருநோக்கம் செய்து கங்காதேவியிடம் திருவாய் மலர்ந்து அருளுகின்றார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். நிறைந்த நீரில் சுருண்டு வரும் அலைகளையே மாலையாக உடைய கங்கையே, நீ இந்த வளைந்த நீர்மயமாகிய பெரிய மதில் சூழ்ந்த மதுரையின் பக்கத்தில் ஒரு பெரு வெள்ளமாய் விரைந்து வருவாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். உடனே பெருமானின் ஜட்டாமுடியிலிருந்து நீங்கிய கங்காதேவி அவ்விடத்தில் பெருமானிடம் ஒரு விண்ணப்பம் செய்கின்றாள். பெருமானே, அன்றொரு நாள் தாங்கள் பகீரதன் நிமித்தமாக ஒரு ஆணை பிறப்பித்தீர்கள் அடியேனுக்கு. நீ போய் ஒரு தீர்த்த வடிவமாக உன்னில் ஸ்நானம் செய்பவர்களினுடைய குற்றம் பொருந்திய பாவத் தொடக்கினை ஒழித்து செல்வாயாக என்று தாங்கள் அன்றொரு நாள் பணித்து அருளினீர்கள். என்னை இப்பொழுதும் ஒரு நதி வடிவமாய் செல் என்று ஆக்ஞை பிறப்பித்து இருக்கின்றீர்கள். அடியேனுக்கு ஒரு வரம் தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றாள். மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசை நோக்கி செல்வதை நதி என்று, கூறுவது வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு நதியாக மதுரைக்கு பக்கத்திலே வருவாய் என்று கங்காதேவியை நோக்கி எம்பெருமான் ஆணை பிறப்பிக்கின்றார். கங்காதேவி என்பவள் பகீரதனின் வேண்டுகோளுக்கு இணங்க ஏற்கனவே ஒரு முறை பூமிக்கு வந்திருக்கின்றாள். கங்காதேவியின் திருவரலாறு என்பதனை கந்தபுராணத்தில் நாம் விரிவாக படித்திருக்கின்றோம். திருக்கயிலை மலையில் சிவபெருமானின் திருக்கண்களை உமாதேவியார் தம் திருக்கரத்தால் மூட உலகமெல்லாம் இருண்டு வருந்த எம்பெருமானின் நெற்றிக்கண் திறக்கப்பட்டு அந்த இருள் ஒளிந்து ஒளி வந்தது. அதனை பார்த்த உமாதேவியார் அச்சத்தால் நடுக்கம் கொள்ள உமாதேவியாரின் பத்து விரல்களில் வியர்வைகள் தோன்றின. அந்த வியர்வைகளே பத்து கங்கைகளாக தோன்றி புவனங்களையெல்லாம் அழிக்கும்படி வர எல்லோருடைய வேண்டுகோளை ஏற்று எம்பெருமான் அந்த வெள்ளத்தை தமது திரு ஜடையில் இருக்கின்ற ஒரு மயிர் இழையில் தாங்கினார் என்று பார்த்தோம். உமாதேவியாரின் திருக்கரங்களிலிருந்து வந்ததனால் மிக புனிதமான கங்கை நதியை தங்கள் தங்கள் உலகத்திற்கு வேண்டும் என்று பிரம்மா விஷ்ணு முதலானவர்கள் எம்பெருமானிடம் வேண்டி வாங்கி கொண்டு சென்றார்கள். அதில் பிரம்மலோகத்திற்கு சென்ற கங்கையின் ஒரு பகுதிதான் பகீரதனுக்காக பூமியிலே இறங்கி வந்தாள் என்று அந்த கங்கையின் வரலாற்றை நாம் பார்த்தோம். அந்த திருவரலாற்றை இங்கு கங்காதேவியானவள் எம்பெருமானின் திருவடிகளிலே விண்ணப்பித்து ஒரு வரத்தையும் கேட்கின்றாள். எம்பெருமானே, இங்கே மதுரையில் நான் வெள்ளமாக பெருக்கெடுத்து வரும் பொழுது என்னை கண்டவர்களும் என்னில் ஸ்நானம் செய்தவர்களும் என்னை தீண்டினவர்களும் கூட அவர்களுக்கெல்லாம் ஜனன தொடர்ச்சி என்ற பற்று விட்டு ஒளிந்து சிவ நேயமும் சிவ ஞானமும் அறிவாய் எங்கும் நிறைந்த சிவபெருமானை உணராது உணரும் ஞானத்தால் வரும் சிவகதியும் தந்தருள வேண்டும் என்று கங்காதேவி பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றாள். பெருமானும் அவ்வரம் தந்தருளவே பெரிய நீர்மயமாகிய கங்காதேவி சோமசுந்தர கடவுளை தொழுது வணங்கி எழுந்து கொண்டு பெருமானிடம் அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு பெரிய நதி வடிவமாக அளவில்லாத வேகத்தோடு உவட்டெடுத்து முன்பு பகீரதன் பொருட்டு ஆகாயத்திலிருந்து இறங்கி வருகின்றவள் போலவே இப்பொழுதும் பெரும் வெள்ளத்தோடு வருகின்றாள். மகாமேருவை வில்லாக ஏந்திய சிவபெருமானது ஜட்டாமுடியில் உள்ள கங்கையானவள் நதி வடிவமாக வரும் பொழுதும் தன் பெண் வடிவம் நன்றாக தெரியும்படியே வருகின்றாள். எப்படியென்றால் கங்காதேவி என்ற அந்த பெண்ணுக்கு அலைகள் வளையல் அணிந்த கைகளாக இருக்கின்றன. கங்கை நீரில் அடித்து வரப்படும் முத்துக்களே அவளுடைய தந்த பந்திகளாக இருக்கின்றன. நீரில் பொங்கி வருகின்ற நுரையே ஆடையாக இருக்கின்றது. நீரில் அடித்து வரப்படும் பூங்கொடிகளே இடையாக இருக்கின்றது. ஆற்றில் வரக்கூடிய கரு மணல்கள் கூந்தலாக இருக்கின்றன.
நீரில் வருகின்ற மீன்களே கண்களாக இருக்கின்றன என்று கங்கை என்ற பெண் நீர் வடிவமாக வந்தாலும் தன் பெண் வடிவத்தோடு வருகின்றாள். அதோடு தன் அலைகளாலே வாசம் மிக்க அகில், பொருக்குப் பொருந்திய தூரை உடைய வேங்கை மரம், ஒளி வீசும் ரத்தினங்கள் இவற்றையெல்லாம் எடுத்து வருகின்றாள். பெரிய மரங்களை சாய்த்து கொண்டு அதன் பெரிய கிளைகள் சரிந்து சப்திக்கவும் அவைகளை வேரோடு விரைந்து அகழ்ந்து வருகின்றாள். குறிஞ்சி நில மக்களுடைய சிறு வீடுகளையும் அடியோடு எடுத்துக்கொண்டு மிக்க வேகத்தை உடைய சண்டமாருதம் போல விரைந்து வருகின்றாள். பின் காட்டு வழியே வரும் பொழுது பெண்மானோடு ஆண்மானையும் பெண் யானையோடு ஆண் யானையையும் காட்டில் இருக்கின்ற ஓடு விருட்சத்தை அதன் கொம்புகளோடும் கரிய ஆண் முசுவை வயிற்றில் இறுகப் பற்றிய குட்டியோடு தழுவிய அதன் பெண் முசுவோடும் குரங்குகள் உலாவும் மரங்களின் வரிசைகளை அவற்றின் தொகுதியோடும் வேடர்கள் ஏந்திய வில்லை கொடிய அம்புகளோடும் தினைப்புனத்தில் அமைந்த பரனோடும் கவண்களோடும் அடித்து கொண்டு வருகின்றாள். மிக்க கடல் சூழ்ந்த இந்த பெரிய பூமியின் நெடிய முதுகு இரண்டு பிளவுபடும்படி இப்பெரிய நதியின் அலைகள் உருவாகி வருகின்றன. நீண்ட மலைகளினுடைய வேர் இற மோதி தோண்டுகின்றன. தோண்டிய மடுக்களை திடர் செய்கின்றன. சிவபெருமான் தேனொழுகும் கொன்றை மலரால் ஆகிய மாலைகள் தொங்கிய சடையில் அணிந்த கங்கையானது ஒலிக்கும் பேரொலியை உடையதாக, ஆலமரங்களை வேரோடு பறிக்கும் பெரிய வலிமை உடையதாக, அசையாத விழா மரங்களை முறித்து கொண்டு இரண்டு கரைகளிலும் முத்துக்களை உடையதாக வாரி இறைத்து கொண்டு விரைந்து செல்லும் கதியினை உடையதாக வருகின்றது. எனவே இது ஒரு யானையை போன்று இருக்கின்றது. மேலும் கங்கை நதி ஒரு அரவம் போன்று பாம்பு போன்று இருக்கின்றது. எப்படி என்றால் ஆழ்ந்த பிலத்தில் பொருந்துகின்றது. சிவபெருமானுடைய ஜடையின் மேல் இருக்கின்றது. ஒளி வீசும் மணிகளை தன்னிடத்தே கொண்டிருக்கின்றது. விரைந்து வளைந்து ஓடும் தன்மை உடையதாக இருக்கின்றது. வரிசை வரிசையாக பல கால்களின் வழியே ஓடுகின்ற வலிமையால் வளைந்த உடலை உடையதாக இருக்கின்றது. இவ்வாறு கங்கை நதிக்கு பாம்பை உவமையாக்கி சிலேடையாக இந்த பாடலை அமைக்கின்றார். அதே போன்று இந்த நதி வெள்ளம் அது நிலத்தை தோண்டிச் சென்று பாய்கின்றது. தன்னிடத்தில் சங்குகளை கொண்டிருக்கின்றது. எனவே இது வராகமூர்த்தியை போன்று இருக்கின்றது. பெருகி வரும் கங்கையின் அலைகள் வானமளவு உயர்ந்து எழுவதால் இது வாமனமூர்த்தியை போன்று இருக்கின்றது.
பெருகி வரும் பொழுது நதியின் வெள்ளமானது சுவை மிகுந்த வெண்ணையையும் தயிரையும் கலந்து அடித்து கொண்டு வருவதால் இது கண்ணபிரானை போன்று இருக்கின்றது. தன் வெள்ளத்தில் யானைகள், குதிரைகள், சாமரைகள், முத்துக்கள் முதலியவற்றை தாங்கி வருவதால் பாண்டிய மன்னர்களைப் போன்று பாண்டிய மன்னர்கள் எவ்வாறு தம்மோடு மாறு கொண்டு இகழ்ந்த குடபுல மன்னர்களை வெற்றி கொண்டு திரைப்பொருட்களோடு திரும்பி வருவார்களோ அதே போன்று திரைப்பொருட்களை தாங்கி மதுரை பதிக்கு வருவதால் பாண்டிய மன்னர்களைப் போன்று இருக்கின்றது. இந்நதி வெள்ளமானது ஆத்திமலர் மாலை, பனைமலர் மாலை, வேப்பமலர் மாலை இவற்றோடு புலியையும் வில்லையும் மீன்களையும் தழுவி வருவதால் தமிழ் வேந்தர்களாகிய சோழ சேர பாண்டியர் மூவரும் தம்முள் ஒன்றாகச் சேர்ந்து பல வகை செல்வங்களோடு வருகின்றது போன்று இருக்கின்றது. ஆத்திமலர் மாலை சோழர்களின் அடையாள மாலை, பனைமலர் மாலை சேரர்களின் அடையாள மாலை, வேப்பமலர் மாலை பாண்டியர்களின் அடையாள மாலை. சோழர்களது புலிக்கொடி, சேரர்களது விற்கொடி, பாண்டியர்களது மீன்கொடி. இந்த வெள்ளமானது ஆத்தி மலர், பனை மலர், வேப்ப மலர் இவையோடு புலி, வில், மீன்கள் இவற்றையும் எடுத்து வருவதால் இது சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்து வருவது போன்று இருப்பதாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். இந்நதி வெள்ளம் முதலிலே கலங்கி பின்னர் தெளிந்து வருகின்றது. அது எப்படி இருக்கின்றது என்றால், நூல்களை முறையாக கற்காதவர்கள் இயற்றுகின்ற கவிதையானது தெளிவின்றி நிற்பது போல முதலில் கலங்கி வருகின்றது. பின்னர் கல்விகளில் மேம்பட்ட கேள்வி வல்லுநர்கள் இயற்றிய கவிதை மிகச் சிறந்ததாக அகப்புறத்துறைகள், நுண்பொருள்கள், அறம் முதலிய பயன்கள் தாங்கியிருப்பது போல பின்னர் தெளிந்து வருகின்றது. பல பெரிய நீர்த்துறைகள் பல இடங்களிலும் பொருந்திச் செல்லும்படி தான் செல்கின்ற இடங்கள் தோறும் மணி, பொன் முதலான ஆழ்ந்த விலைமதிப்பற்ற பொருட்களை உடையதாகி கவிதையின் ஆழம் போல ஆழம் உடைத்ததாகி தெளிவை உடையதாக உலகத்தவர்கள் அனைவரும் பயன்பெறும்படி கல்வி கேள்விகளிலே வல்லவர்கள் இயற்றிய கவிதை போன்று வருகின்றது. அப்படி கங்கா நதியானது மதுரையின் பக்கத்திலே வருகின்றது. தன்னுடைய நீர்தாகம் தீரவில்லையே என்று அலறுகின்ற குண்டோதரனை எம்பெருமான் திருவருள் நோக்கம் செய்து இந்த நதியின் பக்கத்திலே செல் என்று ஏவி அருளுகின்றார். பெருகி வருகின்ற நதியின் மத்தியிலே குண்டோதரனானவர் தன்னுடைய இரண்டு சிறிய கைகளையும் வைத்து நதி வெள்ளத்தை வலிமையோடு தடுத்து தன் இரண்டு கைகளாலும் இரண்டு கரைகளிலும் ஒரு அணை போல தடுத்து, அப்படி தடுக்கப்பட்டதால் மலை போன்று நிமிர்ந்து ஓங்கி வருகின்ற தண்ணிய நீர் பெருக்கை தன் அகன்ற வாயை திறந்து பருகினார் குண்டோதரன். கடலில் இருக்கின்ற நீரும் மேகமும் வெட்கப்படும்படி பொங்கி வருகின்ற அந்த நீர் வெள்ளத்தை தன்னுடைய வாயை திறந்து பருகினார். சிவபெருமானுடைய ஜடையிலிருந்து வந்த அந்த தீர்த்தத்தை பருகி வாய் சொற்கள் தடுமாறாமல் நிரம்ப மகிழ்ந்து தம் தாகமெல்லாம் தீர்வதை உணர்ந்தார் குண்டோதரன். பேரழகுடைய சிவபெருமான் திருமுன்பு வந்து அர்ஜுனன் வணங்கி நின்ற எம்பெருமானின் திருவடிகளை வணங்கிய குண்டோதரன் தன் பசியும் தாகமும் தீர்ந்ததனால் ஆனந்த கூத்தாடி அளவற்ற கீதங்கள் பாடி அன்பே வடிவமாக நின்று எம்பெருமானை துதிக்கின்றார். இப்பொழுது குண்டோதரன் துதித்த அஷ்டகம் அது ஹாலாசிய மகாத்மியத்தில் அமைந்திருக்கின்றது. குண்டோதரன் துதித்த பாட்டின் பொருளாயிருக்கின்ற சோமசுந்தர கடவுள் பூதப்படை வீரராகிய குண்டோதரனினுடைய கீதங்களை கேட்டு மகிழ்ந்து பூத கணங்களுக்கு தலைவனாகும் உரிமையை தந்தருளுகின்றார். எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டியார் அவருடைய கூந்தல் என்ற காட்டுக்கு அடிக்கடி சென்று திரும்பும் மீன் போன்ற கண்கள் திருக்கண்களை உடைய தடாதகை பிராட்டியாரோடு கடல் சூழ்ந்த இந்த உலகை முறை செய்து கோலோச்சி இருக்கின்றார் சௌந்தர பாண்டியனார் என்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர். எம்பெருமானின் ஆணைப்படி கங்கை பெருகி வந்தாளே மதுரைக்கு, அப்படி வந்த அவளுக்கு இங்கே வைகை என்று திருநாமம். குண்டோதரன் தன்னுடைய கைகளை வைத்து மறித்து அத்தண்ணீரை பருகியதாலோ என்னவோ வைகை என்று திருநாமம் வந்தது என்று ஒரு கர்ண பரம்பரை செய்தி. சிவபெருமானின் திரு ஜடைமுடியில் இருந்து இறங்கி வருவதால் இதற்கு சிவகங்கை என்றும் திருநாமம். இது சிவபெருமானின் அஷ்டமூர்த்தங்களுள் ஒன்று என்று தெளிகின்றவர்களுக்கு ஞானத்தை அருளுவதால் இதற்கு சிவஞான தீர்த்தம் என்று திருநாமம். சிவபெருமானின் அஷ்டமூர்த்தங்கள் பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன் மற்றும் எஜமானன். இந்த பஞ்சபூதங்களுள் ஒன்று நீர். அதுவே இக்கங்கை என்று தெளிந்தவர்களுக்கு சிவஞானத்தை அருளுவதால் இதற்கு சிவஞான தீர்த்தம் என்று பெயர். சண்ட மாருதம் போல மிக வேகமாக விரைந்து வருவதால் வேகவதி என்று திருநாமம். மதுரை திருநகரத்தை ஒரு மாலை போன்று சூழ்ந்து வருவதால் இதற்கு கிருதமாலா என்று திருநாமம். இவ்வாறு வைகைக்கு பல திருநாமங்கள். குண்டோதரனின் பசியை தீர்க்க நான்கு அன்னக்குழிகளை வரவழைத்தார் பெருமான் என்று பார்த்தோம். அந்த அன்னக்குழி தோன்றிய இடம் அன்னக்குழி மண்டபம் என்று தற்பொழுதும் மதுரை மேலை சித்திரை வீதியில் அமைந்திருக்கின்றது. இம்மண்டபத்தில் அமைந்த குண்டோதரனின் திருவுருவம் தற்பொழுது திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருள பெற்று வைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தின் பொழுது இப்பொழுதும் குண்டோதரனுக்கு அன்னம் படைக்கின்ற ஐதீக நிகழ்வு நடக்கின்றது. இத்திருச்சரிதத்தை கல்லாடம் என்ற நூலும் கூறுகின்றது. பனிக்கதிர்குலவன் பயந்தருள் பாவையை திருப்பெரு வதுவை பொருந்திய அந்நாள் சொன்றிப் பெருமலை தின்று நனி தொலைத்த காருடர் சிறுநகை குறுந்தாள் பாரிடம் ஆற்றாது அளந்த நீர் நசை அடக்க மறி திரை பெரு நதி வரவழைத்து அருளிய கூடலம் பதியுறை குணப்பெருங்கடவுள் என்று இத்திருவரலாற்றை கல்லாடம் கூறுகின்றது. தன் தாக வேட்கை தீருவதற்காக குளம், தடாகம், பொய்கை, கிணறு முதலிய அனைத்து நீர்நிலைகளிலும் இருக்கின்ற நீரை முதலில் குண்டோதரன் பருகினாரே, பின்னர் சிவபெருமானின் கட்டளைப்படி மக்களுடைய தண்ணீர் கஷ்டத்தை தீர்க்கும் பொருட்டு அக்குண்டோதரனை பல குளங்களை உருவாக்கி தந்தார். அந்த குளங்களில் காவணம் என்ற பந்தல் உள்ள குளத்தை தன்னிடம் பெற்ற ஊர் காவணநல்லூர் என்று தற்பொழுதும் அழைக்கப்பட்டு இருக்கின்றது. காவணநல்லூர் மதுரைக்கு வடக்கே ஒரு காதம் தூரத்தில் இருக்கின்றது. இச்செய்தி திரு ஆலவாயுடையார் திருவிளையாடலில் கூறப்பட்டிருக்கின்றது. குண்டோதரன் என்ற பூதம் தங்கிய இடம் பூதக்குடி என்று தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. இது காவணநல்லூருக்கு மேற்கே சுமார் நான்கு நாழிகை தூரத்தில் இருக்கின்றது. அதோடு திருப்பரங்குன்றத்துக்கு வடக்கே இருக்கின்ற தென்கால் கம்வாய் என்னும் குளத்தை பூதம் கண்ட குளம் என்றும் மக்கள் இப்பொழுதும் அழைக்கின்றனர். இவ்வாறு இந்த சரித்திரம் மட்டுமல்ல, திருவிளையாடல் புராணத்தில் வரும் அனைத்து சரித்திரங்களும் சம்பந்தப்பட்ட இடங்களும் பல்வேறு பொருட்களும் இன்றும் நமக்கு ஆதாரமாக பிரத்யட்சமாக மதுரையையும் மதுரையைச் சுற்றி உள்ள இடங்களிலும் இருக்கின்றன. எம்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களின் அடையாளங்களாக அவற்றை நினைவுபடுத்தும் புனித பொருட்களாக இன்றும் இவ்வாறு பல இடங்கள் இருக்கின்றன. இவ்வாறு அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்ற படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து எழுகடல் அழைத்த படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.